Hi friends, welcome to Munira's Kitchen. இப்போ நம்ம கிச்சனில் தவளை வடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எல்லா வகை பருப்புகளும் சேர்த்து ஊற வச்சு அரைக்கிற வடை தான் இது. நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். பச்சரிசி ஒரு ஸ்பூ ஒரு க ஒரு கப்பு, பின்ன பாக்கியெல்லாம் அரை அரை கப்பாக எடுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பின்ன துவரம் பருப்பு, பின்ன காரத்துக்கு ஒரு நாலஞ்சு வரமிளகு போட்டு நல்லா கழுவி ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு அதே மாதிரி அரை கப்பு எடுத்து தனியாக ஊற வச்சுக்கோங்க. இப்போ நாலு மணி நேரம் ஆயாச்சு. இப்போ நம்ம அதை வடிகட்டிடலாம். வடிகட்டி தண்ணி இல்லாமல் நம்ம அதை அரைக்க பார்க்கணும். இப்போ எல்லாம் அதெல்லாம் நம்ம வடிகட்டிடலாம் வேறு இதில் பாத்திரத்துக்கு. அந்த பாசிப்பருப்பு இது கூடயே நீங்கள் வடிகட்டிக்குங்க. நான் ஏன் தனியாக ஊற வச்சேன்னு சொன்னால், நம்ம அதை அரைக்கும் போது அந்த பாசிப்பருப்பு வந்து கொஞ்சம் மாற்றி எடுத்துடணும். ஃபுல்லாக அது ஃபுல்லாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் நம்ம அதை மாற்றி எடுத்துடலாம். அது நம்ம வடை சுடும் போது அந்த பாசிப்பருப்பு கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்ட்டு வாயில் கடிக்க வரும். அதுக்காக நம்ம கொஞ்சம் மாற்றி வைக்கிறோம். இப்போ மற்றதெல்லாம் நமக்கு அதை அரைக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வரமிளகு போட்டு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் அது கூட அரிசியும் போட்டு அரைச்சிக்கோங்க. வரமிளகு எல்லாத்து கூட சேர்ந்து போட்டால் அது அரையாது. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம அதை போட்டுக்கலாம். போட்டு இந்த மாதிரி கொர கொரண்டு அரைச்ச பிறகு நம்ம மற்றதெல்லாம் பருப்பு வகையில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தண்ணி அவசியம் இருந்தால் உங்களுக்கு அந்த வடிகட்டின தண்ணி கொஞ்சம் தெளித்து தெளித்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரன்னு அரைக்கக்கூடாது, மீடியம் ஆகிட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இப்போ கம்ப்ளீட் எல்லாம் அரைச்சாச்சு. வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சரகி இருக்குது, அதை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் இஞ்சி, அதை கொஞ்சம் கருவேப்பிலையும் சின்ன சின்னதாக நறுக்கி அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு நல்லா கேஸ் இருக்கும் எல்லா பருப்பு வகைகள், அதனால் கொஞ்சம் பெருங்காயத்தை பொடி பண்ணி அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னாக்கா, நம்ம எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிட்டு இது மேலே நம்ம கொட்டுறோம். அது கூட உப்பும் சேர்த்து நல்லா கலக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பக்கம் எண்ணெய் சூடாகட்டும். இப்போ நம்ம கையில் பிடிக்க வராட்டி இப்போ நம்ம பிளாஸ்டிக் கவரில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதை வடை தட்டுற மாதிரி தட்டிக்குங்க. ரொம்ப சன்னமாக பரத்த வேண்டாம், கொஞ்சம் மீடியம் திக்னஸில் வச்சுட்டு இந்த மாதிரி பரத்திக்குங்க. பரத்திட்டு சூடான எண்ணெயில் நீங்கள் அதை போட்டு வறுத்தெடுங்க.
தீ எப்போதும் மீடியத்தில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சா உள்ளுக்குள்ளே இருக்க ஃபுல்லாக வேகாது, மேலே மாத்திரம் கரிஞ்சிரும். அதனால் மீடியம் ஃபயரில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி வறுத்துடுங்க. வறுத்து ஒரு பக்கம் கோல்டன் கலர்லாம் மாறினா நீங்கள் அதுலேருந்து எண்ணெயிலேருந்து மாற்றி எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. உங்களுக்கு இப்படியும் தட்டி போடலாம், இல்லாட்டி கையிலே கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன ரவுண்டாயிட்டு கையிலே தட்டி போட்டுக்கலாம். சின்ன சின்ன வடையாக தட்டி போட்டுக்கலாம். அது உங்களோட இஷ்டம்தான். ஆனால் டேஸ்டெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஷேப் மாத்திரம் கொஞ்சம் மாறும். இதுவும் அதே மாதிரி லைட்டு கோல்டன் கலராக ஆகின பிறகு மறுபக்கம் திருப்பி போட்டுட்டு நல்லா வெந்த பிறகு நமக்கு வேறு பிளேட்டில் இதை மாற்றிக்கலாம். இதான் நம்மளோட சூப்பரான தவளை வடை ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல சூடோட டீயை வச்சு இந்த வடை திங்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைட்டாக ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. Thank you friends.